இல்லை, எல்லாரும் பாருங்க, இது வந்து Gazetteers of India, Gazetteers of India, ஒன்றிய அரசினுடைய கெசட் நோட்டிஃபிகேஷன் டேட் வந்து 22 செப்டம்பர் 2020. இந்த கெசட் நோட்டிஃபிகேஷனில் தான் நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரிசர்வ் ஃபாரஸ்ட், அதாவது கன்னியாகுமரி வன உயிரியல் பூங்கா என்று அழைக்கின்ற நம்முடைய அற்புதமான பயாலஜிக்கல் ஹாட்ஸ்பாட் என்று யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட கன்னியாகுமரி காடுகள் இருக்கிறது. இந்த காடுகள்லேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிற்கு மைனிங் ஆக்டிவிட்டீஸ், அதே மாதிரி லார்ஜ் இண்டஸ்ட்ரீஸ் பண்ணக்கூடாத ரெஸ்ட்ரிக்ஷனை இந்த கெசட் மூலமாக என்ன பாருங்க, 0 0 to 3 யார் கெசட் நோட்டிஃபிகேஷன் போட்டிருக்கு? ஒன்றிய அரசு போட்டிருக்கு. இது கூட தெரியாதா? இதை தெரிஞ்சுக்கிட்டு ராதாகிருஷ்ணன் பொய் சொல்லாரா? இதை நீங்க கேளுங்க. 2020 செப்டம்பர் 22 ஒரு கெசட் நோட்டிபிகேஷன் போட்டு அந்த கெசட் நோட்டிபிகேஷன்ல 0 to 10 kilometre வரையிலும் ரேடியஸ்ல மைனிங் ஆக்டிவிட்டிஸ் பண்ணக்கூடாது என்று இருந்த சட்டத்தை இவர் தலையிட்டு அதை வந்து 0 to 3 என்று குறைத்தார்கள். அதனுடைய விளைவுதான் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல மைனிங் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ரெண்டாவது, அவர் பேசக்கூடிய ஒரு அப்பட்டமான பொய் என்னன்னா, அதிமுக ஆட்சி காலத்துல 39 குவாரி நம்முடைய மாவட்டத்தில் இருந்தது. இன்றைக்கு வந்து 6ல 1 நிறுத்தி வச்சிருக்கு, 5 இருக்கு. இந்த 6மே உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் இயங்கக்கூடியது. யாருக்கு உத்தரவுல? உயர்நீதிமன்ற உத்தரவுல நீங்க கேரளாவிற்கு திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து கனிம வளங்கள் கன்னியாகுமரி வழியாக செல்ல போவதை தடுப்பதற்கு நம்ம வந்து மாண்பு முதல்வருடைய உத்தரவை பெற்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஒரு தடை உத்தரவை போடுகிறார். அந்த தடை உத்தரவில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒவ்வொரு ஆண்டும் பல சாலை விபத்துகள் நடைபெறுகிறது. இதற்கு காரணம் அதிகனரக வாகனங்கள் செல்வதால், எனவே நாங்கள் தடை செய்கிறோம் என்று சொல்லி 10 வீலுக்கு மேற்பட்ட வண்டிகளை நம்முடைய மாவட்ட நிர்வாகம் தடை செய்தது. அந்த தடை செய்ததை அவர்கள் நீதிமன்றத்தை அணுகி ஒரு ஸ்டே வாங்காங்க. அந்த ஸ்டே வாங்கினோன்னா நம்ம என்ன செய்யணும்னா அந்த ஸ்டேக்கு ஒரு அப்பீல் ஃபைல் பண்ணோம். அந்த கேஸ் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்பீல்ல வந்து நமக்கு சாதகமா வருது. டபுள் பெஞ்சில் நமக்கு அப்பீல் சாதகமாக கிடைக்குது. திரும்ப ஒரு சிங்கிள் பெஞ்சில் கேஸை போட்டு அந்த சிங்கிள் பெஞ்சில் மீண்டும் அதற்கு ஸ்டே வாங்காங்க. அந்த ஸ்டேக்கும் நம்ம இப்போ அப்பீல் பண்ணி கேஸை நடத்திட்டு இருக்கோம் அரசு. இது போக இப்போது காலையில அந்த பீக் ஹவர்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த நேரங்களில் வண்டி ஓடக்கூடாது என்று சொல்லி ஒரு தடையாணை பிறப்பித்திருக்கின்றோம். ஓவர்லோடு போகக்கூடாது என்று சொல்லி நம்ம வந்து வெளி மாவட்டங்கள்லேருந்து அதிக அளவில் காவல்துறையினரை வைத்து காவல் கடற்கரை பகுதியில் தடுப்பதற்கான முழு முயற்சி நடைபெற்று முடிந்த அளவுக்கு ரெகுலேட் பண்ணிட்டு இருக்கோம். இதில் நீங்க பார்த்தீங்கன்னா நான் பாருங்க, உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது எதை, இது வந்து யாருக்கு பொறுமையில் இருக்குன்னு. In view of the judgment <clears throat> rendered by the apex court referred supra in the main submission of the counsel, அந்த கேஸில் writ petition number 17092 அதில் என்ன சொல்லியாருன்னா, we do not wish to travel beyond that. Suffice to the state that there is no power to the state government. There is no power to the state government to regulate or prevent the transport of minor minerals outside the state. ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திற்கு போகக்கூடிய கனிம வளங்களை தடுப்பதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று நம்முடைய உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. அதே போல் நீங்க Mines and Minerals Transport Act, central act நீங்க பார்த்தீங்கன்னா interstate transportation of mines and minerals அதிகாரம் என்பது இன்றைக்கு ஒன்றிய அரசுடைய கையில் இருக்கு. அதை சொல்லி தான் இன்றைக்கு நீதிமன்றம் இது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு பர்வியூல இல்லைன்னு சொல்லுது. அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் எவ்வளவு முட்டாளாக இருந்தால், அறிவை பயன்படுத்தாதவராக இருந்தால், ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய சட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு சிறப்பு சட்டம் கொண்டு வர முடியும்னு சொன்னார். நீங்க அதை கேளுங்க அவர்கிட்ட. தமிழ்நாடு அரசுல ஒரு சட்டம் இயற்றியிருந்தா எல்லா மாவட்டத்துக்கும் இருக்குது, இது கன்னியாகுமரிக்கு விதி விலக்கா நாங்கள் கொடுக்க வேண்டும், ஒரு ஸ்பெஷல் ப்ரொவிஷனை கொடுக்கறதுக்கு எங்கிட்ட சொன்னா சரி. இது இருப்பது ஒன்றிய அரசுடைய சட்டம். Interstate transportation of mines and minerals என்கின்ற சட்டம் இருப்பது ஒன்றிய அரசினுடைய சட்டம். அப்ப அந்த சட்டத்துல ஒரு சிறப்பு சட்டம் கொண்டு வரணும்னா அது ஒன்றிய அரசு தான் கொண்டு வர முடியும். இது கூட தெரியாத ஒரு ஒன்றிய அமைச்சராக இருந்தவர், அப்ப எந்த லட்சணத்துல அவர் இந்த அமைச்சர் பதவியில இருந்து வேலை செய்திருப்பாரு?
கேரளா எப்படி தடுக்கிறது?
கேரளா வந்து தடுக்கிறது என்ன நம்ம சொல்லாண்டா, கேரளால வந்து மைனிங் வந்து அங்க வந்து இந்த நீங்க இது எல்லாமே பாத்தீங்கன்னா அங்க ஃபாரஸ்ட்ல வந்து எவ்வளவு தூரம் மைனிங் பண்ண முடியும். இப்ப கேரளாவில வந்து இந்த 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 ரிலாக்ஸேஷனை கொடுத்துருக்கா? இந்த ரிலாக்ஸேஷன் ஏன் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு கொடுத்தாங்க? ஏன் இதே மாதிரி திருநெல்வேலி கொடுத்துருக்கு? இது கொடுத்தது யாரு? ஒன்றிய அரசு. அப்ப இது ஸ்டேட் கவர்மெண்ட் அல்ல. இன்னைக்கு வந்து இந்த மைனிங் ஒன்றிய அரசு நினைச்சதுன்னா திருநெல்வேலி மைனிங்கை ஸ்டாப் பண்ணலாம். இந்த கெசட் நோட்டிபிகேஷன் அவங்க வித்ட்ரா பண்ண.
கேரளாவில் தேவைக்கு அதிகமான மலைகளும் பாறைகளும் இருக்கும்போது எதுக்கு தமிழ்நாட்டில இருந்து கொண்டு போகணும்னு சீமான் கேட்டிருக்காரு.
இல்லை, அங்கேயும் போய் எடுக்கா.
தம்பி, அது நீங்க வந்து இந்த கேள்விகளும் வாதங்களும் வந்து ஒரு ஃபேக்டினுடைய அடிப்படையில் இருக்கணும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்த இந்த தடையை நீக்கியது யார், தளர்த்தியது யார்?
ஆனால் 39 குவாரி செயல்படுத்த போனதை விட இப்போ வந்து அதிகமான இது போயிட்டு சொல்றாங்க.
அதை கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இல்லை, நீங்க அதை வந்து நீங்களே கேளுங்களேன். இங்க கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து எத்தனை குவாரிகள் செயல்படுது? 5 குவாரி செயல்படுது. இங்க இருந்து போறது அது ஒரு குவாரியில கூட கேரளா செல்வதற்கான பாஸ் வழங்கப்படலை.
சார், இந்த பாறைகளை வந்து அதானிக்கு கொடுத்தது தமிழ்நாடு அரசா மத்திய அரசு? திருநெல்வேலியிலிருந்து இருக்கக்கூடிய பாறைகளை உடைத்தெடுத்து கொண்டு போறதுக்கு அனுமதி கொடுத்தது தமிழக அரசா மத்திய அரசா?
தம்பி, இப்போ நீங்க வந்து யாருக்கு சட்டம்? இந்த பிறகு கோர்ட்டு சொல்லுது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லுது. அதுக்கு பிறகு
அது டிரான்ஸ்போர்டேஷன். இந்த பாறையோட ஓனர்ஷிப்
இது வர
இதை ரிலாக்ஸ் பண்ணது யாரு?
வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்.
10 கிலோமீட்டர் தொலைவு இருக்கக்கூடாது என்று தமிழ்நாட்டில் இருந்த சட்டத்தை ரிலாக்ஸ் பண்ணி 0 to 3 ஆக்கினாரு.
மத்திய அரசு
10 ஆக்கினா நான் சொல்லுகிறேன், திருநெல்வேலி பகுதியிலையும் தென்காசி பகுதியிலையும் இருக்கக்கூடிய பெரும்பான்மை குவாரிகள் மூட வேண்டியதான் வரும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேக்கோட்டு வில்லேஜில் இருக்கக்கூடிய குவாரிகள் உடனடியாக மூடி ஆகணும். அப்போ இப்ப மாநில அரசு மூடுனா நீதிமன்றம் இந்த இதை உத்தரவா காட்டி நீங்க வந்து 0 to 3 இருந்தா மட்டும்தான் நீங்க தடுக்க முடியும், 0 to 3 தாண்டினா நீங்க தடுக்க முடியாதுன்னு நீதிமன்றம் பல தடவை ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்தாச்சு. அப்போ நீங்க டெக்னிக்கலா பார்த்தா இது யாருக்கு குற்றம்? ஒன்றிய அரசோட குற்றம். இந்த குற்றத்தை ஏற்றுக்கொள்ளணும். அதை நாங்கள் மாற்றுவதற்கு முயற்சி பண்ணோம்னு சொன்னா அது ஒரு நாணயமான ஒரு பதில் இருக்கு.
ஃபாரஸ்ட் உள்ள இருக்க ஏரியாவில் மட்டும் தான் நம்ம தடுக்க முடியும். வெளியே உள்ளதை வந்து அந்த பாறைகள் உடைக்கிறது தடுக்க முடியாதா?
தம்பி, சட்டம் உங்களுக்கு ஒன்றிய அரசாங்கத்துடைய சட்டம் வந்து எதுல மைன்ஸ் அண்ட் மினரல்ஸும் பெரிய இண்டஸ்ட்ரீஸும் வைக்கலான்னு கெசட்டியர்ஸ் ஆஃப் இந்தியா 2020 போட்டதை வாங்கி படிக்க சொல்லுங்க, அது எப்படி தடுத்திருக்குன்னு. இதை வந்து 10 கிலோமீட்டர் ஆக்க சொல்லுங்க, 15 கிலோமீட்டர் ஆக்க சொல்லுங்க, எங்க வேணாலும் தடுக்க முடியும்.
இல்லை, சூழியல் உணர்திறன் தான் அந்த அவ்வளோ இடத்துக்கு மாற்றிருக்காங்க.
ஆமா,
அதுக்கும் அந்த மாதிரி குவாரிங்க
சூழியல் உணர்திறன் இருக்கக்கூடிய இடத்துல தான் கோரி வைக்கதை தடுக்க முடியும். இவர் இடத்துல சூழியல்
அதிர்த்தாங்க
அதிர்தாங்க மண்டலத்திலேயோ காக்காயிலையோ எதுவும் வரலன்னா அது தடுப்பதற்கு உங்களுக்கு எனக்கும் உரிமை இல்லை.
இல்ல சார், அதாவது என்னோட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
புரிஞ்சுருங்க?
அதாவது அதானிக்கு இந்த பாறைகளை உடைச்சிட்டு போற அனுமதியை கொடுத்தது தமிழ்நாடு அரசு.
அப்படி கிடையாது, கொடுக்கலாங்க.
நீங்க தம்பி according to the
துறைமுகம்
இல்ல, கேரளாவுல மலைகள் இருக்கத்தானே செய்யுது.
provisions of the central,
துறைமுகம் வந்து
ஏன்னா கேரளா அமைச்சரே வந்து
நீங்க
கேரளாவுல வருது.
பார்த்துருக்காரு, தமிழ்நாட்டு முதல்வர்.
அப்படி கேட்காதீங்க. நீங்க அப்படி
தமிழ்நாட்டில இருந்து ஏன் பாறைகள் அங்கே கொண்டு போகுது?
கேரளா துறைமுக அமைச்சர் வந்து பார்த்து பேசியிருக்காரு.
நீங்க சென்ட்ரல் ஆக்ட்ல இருக்கக்கூடிய ப்ரொவிஷன்ஸ் இருக்கனால தான் இப்ப நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல 6 குவாரிக்கும் தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுக்கல, நீதிமன்றம் கொடுத்திருக்குது. Under the direction of the honourable high court of Madras at Madurai.
அந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவு என்ன சொல்லுதுன்னா, சென்ட்ரல் ஆக்ட்ல இந்த ப்ரொவிஷன் இருக்க சமயம் நீ எப்படி தடுக்க முடியும், நீ கொடுக்கணும்னு சொல்லுது. அப்போ பிரச்சனை வந்து இந்த சென்ட்ரல் ஆக்ட், இந்த கெசட் நோட்டிபிகேஷனும் சென்ட்ரல் மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்டையும் ரெக்டிஃபை பண்ணாம இதை வந்து தடுக்க முடியாது. தடுக்கணும்னா இல்லைன்னா நீதிமன்றத்துடைய ஒத்துழைப்பு நமக்கு வேணும். நீதிமன்றம் ஒரு மாநில அரசு எடுக்கக்கூடிய ஒரு கொள்கை முடிவில் தலையிடாது என்று நிலை இருந்தால் முடியும். இப்போ நீங்க உங்களுக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரியும். நான் உங்களுக்கு இப்பவுமே காப்பி வேணும் வாங்கி தரேன். நம்ம வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கோம். அந்த ரெஸ்ட்ரிக்ஷனை தடுத்தது யாரு? நீதிமன்றம் தடுத்திருக்கு. நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு ராதாகிருஷ்ணன் இதுவரை போட்டாரா? நாம் தமிழர் கட்சி போட்டா? யார் போட்டது? இன்னைக்கும் நீதிமன்றத்தில் மாநில அரசு தான் மேல்முறையீடு செய்து வாதாடுது. எங்களுடைய இயக்கத்தின் சார்பில் தான் நாங்கள் ஒரு பொதுநல வழக்கு போட்டு அந்த கேஸை பார்த்துட்டு இருக்கோம். பொதுநல வழக்கு போடல, ஒன்றிய அரசுல போய் இந்த முயற்சியும் எடுக்கல. மாநில அரசுடைய கேஸ்ல அவங்களும் என்ன செய்யலாம், பார்ட்டி சேரலாம். அது இம்ப்ளீட் போயிடுகளான்னு கூட கேட்டதற்கு அதுக்கும் ராதாகிருஷ்ணன் வில்லிங் இல்லை. இது எல்லாவற்றையும் தெரிந்து வைத்து விட்டு பேசுகிறார். தெரியாமல் பேசுகிறார்னா அவருக்கு என்னன்னு எனக்கு நீங்களே முடிவு பண்ணுங்க.
இப்ப லாரிகளையும் குவாரிகளையும் தடுக்கிறது மத்திய அரசு கையில தான் இருக்குன்னு சொல்றீங்க.
இது நீங்க இந்த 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 ஆக்ட்ல வந்து ஒரு சேஞ்சஸ் அமெண்ட்மெண்ட் கொண்டாம இருந்தால், இல்லைன்னா இந்த ஆக்டை வந்து கோர்ட் மூலமாக ஸ்கிராப் பண்ணாம இருந்தால் அந்த அதிகாரம் நம்மகிட்ட இருக்கான்னா இல்லை, ஸ்கிராப் பண்ணாம இருந்தால்.
4 வழிச்சாலையை பொறுத்தளவுல எப்படி வந்து 2025க்குள்ள கொண்டு வருவேன், நீங்க இந்த சாலை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டிருக்கிறாரு முன்னாள்
தம்பி இதெல்லாம் முட்டாள்தனம். நீங்க வந்து ராதாகிருஷ்ணன் இவ்வளவு முட்டாள் என்பது எனக்கு இப்பதான் தெரியுது. நான் ஏன் சொல்லேன்னா, நானும் லால்மோகன் போன்ற ஒன்றின் சமூக ஆர்வலர்களும் ஒரு வழக்கு போட்டோம். எப்போன்னா, அது எதுக்கு போட்டோன்னா, நம்முடைய மாவட்டத்தினுடைய ரொம்ப இந்த வேலின்னு சொல்லுவோம், அதாவது மலை கடல் இடைப்பட்டு சமவெளி பகுதி, இது அற்புதமான வயல்வெளிகள் நிறைந்த பகுதி. இந்த 4 வழிச்சாலை என்பது அண்ணன் TR Balu அவர்கள் மாண்புமிகு ஒன்றிய அமைச்சராக இருந்தபோது கொண்டு வரப்பட்ட திட்டம். அந்த பாலிசி நோட்ல என்ன சொல்லுதுன்னா, expansion and strengthening of the existing NH 47, NH 47B, NH 47, NH 47B இருக்கக்கூடியதை விரிவுபடுத்தி வலுப்படுத்துவது என்று பாலிசி நோட்ல இருக்கு. நீங்க யார் வேணா செக் பண்ணி பாருங்க. இதெல்லாம் ராதாகிருஷ்ணன் தெரியலன்னா அந்த முட்டாள் நீங்க கேளுங்க, என்கிட்ட கேட்காதீங்க. அப்போ இப்படி இருக்கு. அதை மீறி ராதாகிருஷ்ணன் தன்னுடைய சுய விருப்பு வெறுப்புகளுக்காக இதை வந்து ஒரு புதிய அலைன்மெண்ட், நியூ அலைன்மெண்ட்னு ஒண்ணு கொண்டு வராங்க. இந்த நியூ அலைன்மெண்ட் வரச்சமயம் 1200க்கு மேற்பட்ட ஏக்கர் பச்சை விவசாய நிலமும் சுமார் 500க்கும் மேற்பட்ட அற்புதமான குளங்களும் பல வீடுகளும் பல்வேறு விஷயங்களும் அழியும். நாங்க அதனால பாலிசி நோட்ல என்ன சொன்னியோ அந்த பாலிசி நோட் டிக்ளரேஷன் படி ரோடை கொண்டு போ, நியூ அலைன்மெண்ட் வேண்டாம், எங்க மக்களை கஷ்டப்படுத்தாதுன்னு நாங்க என்ன செய்தோம், ஒரு நீதிமன்றத்துக்கு போனோம். நாங்க நீதிமன்றத்திற்கு போனதன் விளைவால் அந்த ஒரே காரணத்தினாலதான் இன்றைக்கு இந்த குளங்கள்லையாவது நீங்க வந்து பாலம் போட்டு தான் கட்டணும் சொல்லி இன்னைக்கு பல குளங்கள் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கு. ராதாகிருஷ்ணன் தெரியுமா அதெல்லாம்? நாங்க போகாம நடந்திருக்குமா? ஏன்னா இது எல்லாமே வந்து என்னன்னா, இந்த ஏமாளி இருக்கு வர ஏமாற்றுக்காரன் இருப்பான்னு சொன்ன ஒரு பழமொழி உண்டு. அதே மாதிரி கன்னியாகுமரி மக்கள் ஏமாளி, நான் எதையாவது பேசி ஏமாற்றலாம்னு நினைக்கிறேன். இந்த தடவை பாருங்க எப்படிப்பட்ட வீழ்ச்சியை அவர் சந்திக்கிறார் என்று. ஏன்னா பொய் பொய் பொய், பொய்யை தவிர வேற இல்லை. 10 ஆண்டு காலம் அமைச்சராக இருந்தவருக்கு நான் இதை செய்தேன், இதை செய்தேன், இதை செய்தேன், நீங்க எனக்கு வாக்கு தாருங்கன்னு கேட்பதற்கு நாதி இல்லாமல் அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதில் வந்து நீங்க வந்து இந்த பகட்டை நீங்க எல்லாரும் எக்ஸ்போஸ் பண்ணுங்க. தயவு செய்து பத்திரிகை நண்பர்களை, நீங்க எல்லாம் நம்ம மாவட்டத்தை சார்ந்தவர்கள், நான் உங்கள் அன்பான வேண்டுகோளை வைத்திருக்கிறேன். யார் கருப்பு ஆடு என்பதை நீங்கள் வெளிக்கொண்டு வாருங்கள். நான் ஏற்கனவே ஒரு சவால் விட்டிருக்கேன். இந்த கனிமவள கொள்ளை சதத்தில் வந்து நாங்கள் அவர்களுக்கு உடந்தை என்பதை யார் நிரூபித்தாலும், ராதாகிருஷ்ணன் மட்டும் இல்லை, யார் நிரூபித்தாலும் நான் பொது வாழ்க்கையை விட்டு போயிடலாம்னு சொல்லியிருக்கேன். அவர் வந்து குறைந்தபட்சம் வேட்பாளரை விட்டுறா அப்படிட்டு போறான்னு பகிரங்கமாக கேட்டேன். இன்னைக்கு மீண்டும் கேட்கிறேன். இந்த ஆதாரங்கள் உங்களுக்கு தந்திருக்கேன். இந்த ஆதாரங்கள் எல்லாமே நெட்ல அவைலபிள். நீங்க இதை எடுத்து பார்த்துட்டு அவர்கிட்ட அந்த கேள்வியை வைங்க. அவர் தகுதி இருந்தா, திராணி இருந்தா, இது தன்னிட்ட உண்மை இருந்தா இதற்கு பதில் சொல்லட்டும்.
ஒரு மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சரை நீங்க அதை எப்படி தடுக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க?
இருந்தது
இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் நீங்க அந்த இந்த மாதிரி கனிம லாரிகள்லாம் பிரச்சனை அது தடுக்கிறதுக்கு என்ன மாதிரி உங்களுடைய நடவடிக்கை?
தம்பி, நாங்க வந்து இதை ரெகுலேட் பண்ணுவதற்காக அதிகனரக வாகனங்கள் இந்த வழியாக செல்லக்கூடாது என்ற ஒரு தடை ஆணையை மாவட்ட நிர்வாகம் தமிழ்நாடு அரசு சார்பில் பிறப்பித்தது. அந்த தடை ஆணை நீதிமன்றம் ஒரு உறுத்து கட்டளை வாங்கினார்கள்.
நீங்க இந்த டைம் ரெகுலேஷன் சொல்லும்போது அந்த டைம் ரெகுலேஷன் பண்ணக்கூடாதா? இவ்வளவு ஆக்சிடென்ட் வருது, 6 பேர் டெத் ஆயிருக்காங்க, 10-25 ஆக்சிடென்ட் அதுக்கு பிறகுதான் நடந்திருக்குங்கிறதை நீங்க நோட் பண்ணுங்க.
தம்பி, நாங்க எங்க கேஸ்லயே நாங்க சொல்லியிருக்கோம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் அந்த அவ்வளவு டேட்டா வச்சிருக்கோம், 2 வருஷம் டேட்டா வச்சிருக்கோம். இந்த 2 ஆண்டுகள்ல இவ்வளவு டெத்து ஏற்பட்டிருக்குது, இந்த டெத்துல வந்து இத்தனை டாரஸ் மூலமா வந்தது. இது பெரிய நீங்க வந்து எங்களோட அபிடவிட்டை படிச்சு பார்த்தீங்கன்னா நெஞ்சு ஈரம் உள்ளவங்க யாருமே அதை பார்த்தா வேதனைப்படுவார்கள். அந்த அளவுக்கு மாவட்ட நிர்வாகம் மிக தெளிவாக நீதிமன்றத்திற்கு நாங்கள் ஒப்படைத்த பிரேரணையில தெளிவாக ஒவ்வொன்றாக குறிப்பிட்டிருக்கோம். நீங்க டெப்த் மட்டும் இல்லை, இந்த சாலையினுடைய கெப்பாசிட்டி, இந்த லேண்டினுடைய டோப்போகிராஃபி, இப்படி நிறைய விஷயங்கள் நாங்கள் சொல்லியிருக்கோம். எல்லா விஷயங்களை சொல்லி தான் கோர்ட்டில் நம்ம ப்ளீட் பண்ணிட்டு இருக்கோம். கேஸ் அப்பீல்ல இருக்கு. நீதிமன்றத்தை மீறி ஒரு அரசாங்கம் செயல்பட முடியுமா? கண்டெம்ட் கோர்ட்டு போகாதா? ஏற்கனவே பல முறை நம்முடைய தக்கலை சப் கலெக்டரையும் நம்முடைய கலெக்டரையும் எஸ்பியையும் இந்த வழக்கில் நீதிமன்றம் சமன் பண்ணி நீங்க எப்படி தடை பண்ணலான்னு கேட்டிருக்கு. இதெல்லாம் உண்மை சம்பவங்கள். ஏன் நீதிமன்ற உறுத்து கட்டளைக்கு தான் நாங்கள் மேல்முறையீடு செய்து விட்டு நாங்கள் அதற்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனும் என்னுடைய சார்பில் ஃபைல் பண்ணியிருக்கோம். அதுலேயும் அவ்வளவு சங்கடத்தையும் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய கண்ணீரை, இந்த மக்களுடைய அழுகுரலை நீதிமன்றம் கேட்குமா செவிசாய்க்குமா என்ற ஒரு தொனியில நாங்கள் நீதிமன்றத்தின் முன் வைத்து இந்த வழக்கை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த வழக்கில் கூட தன்னை இணைத்துக் கொள்ளாத ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள் இது வந்து ஒரு கபட நாடகம் ஆடுவதை தயவு செய்து நீங்க எல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணுங்க.